மாப்பிள மாப்பிள, சக்கரமுல கேட்ட நில வேணும் மாப்பிள.
எவ்வளவு வேணும்னு கேளுங்க, ஊர்ல மிரட்டி வாங்கிடுவோம். ஆனா ஒண்ணு, மில்லுல எனக்கும் பங்கு வேணும்.
ஏன் மாப்பிள இப்படி பிரிச்சு பேசுறீங்க? உங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, எனக்கு ஒரே பையன். நம்ம ரெண்டு பேரும் சம்பந்தம் பேசி முடிச்சுட்டா சொத்தை பிரிக்க முடியாதுல்ல, எப்படி?
நீங்க நினைச்சா நடந்துருமா? நமக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான், அவன் என்ன நினைக்கிறானோ?
சுமாரியா.
மூக்கையா மூக்கையா, இது உனக்கே நல்லா இருக்கா? என் நிலத்தெல்லாம் பறிச்சுக்க பாக்குறீங்க.
ஏய், சும்மா கையெழுத்து போடுற. இந்த புடி.
வேண்டாம், எனக்கு பணம் வேண்டாம்.
போடுங்கடா.
போடுங்கடா.
போட மாட்டேன், போட மாட்டேன். நீ நல்லா இருக்க மாட்டே, நீ நல்லா இருக்க மாட்டே, நீ நல்லா இருக்க மாட்டே.
வெத்து பேப்பர்ல கை நாட்டுங்க, நாம எதை வேணாலும் எழுதிக்கலாம்.
ஏய், எவன் எவன் சொந்த நிலம் வச்சிருக்கானோ எல்லார்கிட்டயும் பணத்தை கொடுத்து நேர்மையா கை நாட்டு வாங்கிட்டு வந்துருங்க.
சரி. நில்லு, நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா.
நம்ம சைக்கிள் வேற.
எங்கயா போயிட்டு வர்ற?
பக்கத்தூர்ல விவசாயத்துக்கு டிராக்டர் சொல்லிட்டு வர போனேன்.
அந்த சிரமம் உனக்கு வேண்டாம். உன் நிலத்தை நாங்க உழுதுக்கிறோம். இந்தா பணம்.
எனக்கு பணம் வேண்டாம்.
வாங்கிக்க. பணத்தை புடி.
அது அக்கிரமம் இருக்குது.
பணத்தை புடி.
எப்படி இருக்க தவிர சௌக்கியமா?
Chinna Muthu, நாளைக்கு உனக்கு விடுதலைன்னு ஜெயிலர் சொன்னாரு.
கேட்கறதுக்கே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் வரமாட்டோம். உன்னை அழைச்சிட்டு போக பேச்சு மாமகன் செவத்தராசு வருவான்.
நீங்க ஏன் வரல?
நாளைக்கு ஊர் எல்லையில உனக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கோமே.
அதெல்லாம் எதுக்குப்பா?
Chinna Muthu, அவங்க ஆசைப்படுறாங்க, அதை ஏன் வேணான்னு சொல்ற? செய்யட்டும்.
அது சரி, மூக்கையன் பணம் கொடுத்து பத்திரத்துல கை நாட்டு வாங்கியிருக்கான்ல, அந்த பணத்தெல்லாம் செலவு பண்ண வேணான்னு நம்ம ஊர்க்காரன்ட்ட சொன்னியா?
சொல்லி வச்சிருக்கேன் Chinna Muthu.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம். எல்லாரும் வந்துட்டீங்களா? போலீஸ் ஸ்டேஷன் போலாமா?
மாப்பிள, இப்ப யமகண்டங்க மாப்பிள.
என்ன ஏன் ராவகாலம் யமகண்டம்னு அதெல்லாம் பார்த்து தான் உன் தலையில முடியல.
ஐயா, இப்ப யமகண்டம்னு எதை வச்சு சொல்றாரு தெரியுதுங்களா?
எதை வச்சு?
Chinna Muthu இன்னைக்கு ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வரான்.
வந்தவொடனே புடிங்கிடுவான். வாங்க ஐயோ.
மோசக்காரன் போறான் பாரு, நம்ம நிலத்தை அவன் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ண போறான்.
என்னையா செய்யறது? அவனை தட்டி கேட்கறதுக்கு தான் ஆள் இல்லையே.
ஏய், அவனை வண்டியை பின்னாடி எடுக்க சொல்லு.
யோ டிரைவர், வண்டியை பின்னாடியா.
நான் முன்னாடி வந்துதான் பழக்கம், பின்னாடி போய் பழக்கம் இல்லை. தப்புமா? தப்பு.
இப்ப ஊருக்கு உயிர் வந்திருக்குது.
புஷ்பா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஏய், இத்தனை நாளா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே நீ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்த. இப்ப சொல்லு, எங்க நிலத்தை நீ ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா? எங்க சின்னமுத்துக்கு பதில் சொல்லு.
சே, தகுதி இல்லாதவங்கிட்ட பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
ஏய் மூக்கையா, தகுதி எல்லாம் பேசாத.
ஏன் கோச்சுக்கிட்டு? இப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு? நம்ம தகுதி அவருக்கு இல்லைன்னுட்டாரு. நான் ஒத்துக்கிறேன், போப்பா.
உங்களுக்கு மூக்கையும் பணம் கொடுத்தாரா இல்லையா?
கொடுத்தாரு
கொடுத்தாரு. ஆனா நாங்க கேட்கல, பலவந்தமா அவரா கொடுத்தாரு.
கொடுத்தாரா இல்லையா?
கொடுத்தாரு.
கொடுத்தாரு. அப்ப அந்த நிலத்தை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க வேண்டியதானே? மூக்கையா, பத்திரத்தை கொடு, படிச்சு பாக்குறேன். நியாயமா இருந்தா நானே ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க சொல்றேன்.
Chinna Muthu
சுமார்.
ஏய், ம்.
வலது காலை எடுத்து வச்சு வா chinna muthu, வானம் வரைக்கும் வளர போற வா chinna muthu. வலது காலை எடுத்து வச்சு வா chinna muthu, வானம் வரைக்கும் வளர போற வா chinna muthu.
சத்தியம்தான் திரும்பி வந்ததையா, சாதிசனம் ஒன்ன நம்புதையா.
வருகவே வருகவே இந்த ஊரு பொழைக்கவே உண்மை நிலைக்கவே. வலது காலை எடுத்து வச்சு வா chinna muthu, வானம் வரைக்கும் வளர போற வா chinna muthu.
கொட்டம் அடிச்சதும் கொள்ளை அடிச்சதும் யாரு? அவன் குட்டி குட்டி ரொம்ப குள்ளமாகி போச்சு ஊரு.
கெட்ட நரிகளை ஒட்ட நறுக்குவதாரு, அந்த சிங்க மகனுக்கு chinna muthu என்று பேரு.
ஊரெல்லாம் கூடுங்க, உத்தமன பாடுங்க,
பொண்ணுங்க புள்ளைங்க பூவெடுத்து போடுங்க.
உருவ மாறி போனால் என்ன, உள்ள மாறி போகாதுங்க.
வருகவே வருகவே இந்த ஊரு பொழைக்கவே உன்னை நினைக்கவே.
வலது காலை எடுத்து வச்சு வா chinna muthu, வானம் வரைக்கும் வளர போற வா chinna muthu.
வலது காலை எடுத்து வச்சு வா chinna muthu, வானம் வரைக்கும் வளர போற வா chinna muthu.
கட்டாந்தாரைகளை வெட்டி வெட்டி என்ன ஆச்சு? நாங்க விட்ட பெருமூச்சில் வானம் போத்தல் பட்டு போச்சு.
கஷ்டப்பட்டு நாங்க கொஞ்சம் மிச்சம் வச்ச காசு கோவில் என்ற பேரில் பாவி பயலுக்கு போச்சு.
உழுத நிலத்தை கெட்ட பய பங்கிட்டான்,
உயிரை கொடுக்க chinna muthu வந்துட்டா.
நல்லது நடக்கு நம்ம ஊருக்கு, நேரங்கால நல்லா இருக்கு.
வருகவே வருகவே இந்த ஊரு பொழைக்கவே உன்னை நினைக்கவே.
வலது காலை எடுத்து வச்சு வா chinna muthu, வானம் வரைக்கும் வளர போற வா chinna muthu.
வலது காலை எடுத்து வச்சு வா chinna muthu, வானம் வரைக்கும் வளர போற வா chinna muthu.
சத்தியந்தான் திரும்பி வந்ததையா, சாதிசனம் ஒன்ன நம்புதையா.
வருகவே வருகவே இந்த ஊரு பொழைக்கவே உன்னை நினைக்கவே.
தெங்கமலம், தெங்கமலம்.
என்னங்கம்மா?
இந்தா சீக்கிரம் அடுத்து சுத்தம் பண்ணு.
செவந்து,
ஆ வா புஷ்பா.
சீக்கிரம் புறப்படு.
எங்க?
சின்னமுத்தண்ணனை பாக்க.
தெங்கமலம், வெங்காயத்தை வதக்கிட்டு மசாலாவில கூட கொஞ்சம் மிளகு சேர்த்துக்க.
ஏண்டி, இத்தனை வருஷம் கழிச்சு உன் புருஷன் ஊருக்கு வந்திருக்காரு, அவரை பாக்குறதுக்கு நான் கூப்பிடுறேன், பதிலே பேசாம நீ பாட்டு கோழி குழம்பு வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கே.
சும்மா விவரம் இல்லாம பேசாதடி. நான் எதுக்கு போய் அவரை பார்க்கணும்? அவரோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டேனா? சோடியா 10 கல்யாணத்துக்கு போனோமா? 100 விசேஷத்துல கலந்துக்கிட்டோமா? இல்ல சொந்த பந்தத்தை தான் கூடி கொள்ளாவிட்டேனா? என்ன சொகத்தை கண்டுட்டேனா? எவ்வளவு சொல்லியும் கேட்காம வெட்டிட்டு ஜெயில போய் உட்காந்துட்டு புருஷனை நான் வந்து பாக்கணுமா?
அழுவாத செவந்து, சின்ன முத்து அண்ணா பண்ண தப்பு இல்லடி. தங்கச்சி மேல உள்ள பாசத்துல ஆத்திரப்பட்டு செஞ்சு விட்டாரு.
இது பாரு புஷ்பா, இத்தனை வருஷம் நான் எப்படி வாழ்ந்துட்டேனோ அப்படியே இருந்துட்டேன்.
நீ இருந்துருவ, உனக்கு ஒரு புள்ள இருக்கானே, நாளைக்கு அவனுக்கு கண்ணாலங்காட்சி ஆகும்போது அப்ப முன்னாடி நிக்கிறமே, இல்லன்னா யாரடி பொண்ணு தருவா?
என்னடி சொன்ன? என் மவனுக்கு யாரு பொண்ணு தருவா நான் சொன்னேன்? ஏ தங்கராசு, இங்க வாடா. இவனுக்கு என்னடி குறைச்சல்? இவன் ராசா குட்டி, வீட்டு தேடி வந்து பொண்ணு கொடுப்பாங்க.
அடி ஆத்தி, பேச்சுக்கு பேச்சு இப்படி பிடிவாதமா இல்ல பேசுற, ஒன்ன மாத்த முடியாதாத்தா, நான் வாரேன்.
ஏ புஷ்பா, சரி திருடிதோ வர.
வரியா? மனசு மாறிட்டியா? சரி சரி, நான் இங்கே இருக்கேன், நீ சீக்கிரம் புறப்படு.
நான் ஒண்ணும் அங்க வரதுக்காக சொல்லல, கோழி அடிச்சு குழம்பு வச்சதே அவருக்காக தான். கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துரு.
ஏண்டி, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீ கொடுக்கற குழம்பு அண்ணன் கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது? நான் கொண்டு போக மாட்டேன்.
புஷ்பா, அந்த மனுஷனுக்கு ரொம்ப நாளா நல்ல சாப்பாடு சாப்பிடாம நாக்கு செத்து போயிருக்கோண்டி.
புருஷன் மேல இம்புட்டு பிரியத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஏண்டி கிராக்கி பண்ணிக்கிற? நீ வச்ச குழம்ப நீயே கொண்டு போய் கொடு, நான் வாரேன்.
Chinna Muthu,
என்னடா என்ன அப்படி பாக்குறீங்க? நாம பிறந்த மண்ணில் காலடி பட்ட உடனேதான் என் ரத்தத்துக்கே உயிரோட்டம் வருதுடா. நம்ம மண்ணை மிதிச்சு ரொம்ப நாளாச்சு. நம்ம ஊரு காத்து மேல பட்ட உடனேதான் என் உடம்புக்கே புது தெம்பு வருதுடா. நம்ம ஊர் காத்த சுவாசிச்சு ரொம்ப நாளாச்சு, ரொம்ப ரொம்ப நாளாச்சு.
நம்ம ஊர்ல நல்லது நடந்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா.
Chinna muthu, கீழே எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க.
தவிர
இல்ல சிலுக்குவார்பட்டி ஆறுமுகம் வாழ போல சீக்கிரம்.
இவன் தான் நம்ம தனபான வீட்டுல புகுந்து அடிச்சு கலாட்டம் பண்ணவன்.
இனிமே அப்படிலாம் செய்ய மாட்டேங்க ஐயா, என்ன மன்னிச்சிருங்க.
ஏய் செம்பட்டி செவனாண்டி வரசா வா. ஓட்டியால ஆட்ட பூந்து அடிச்சல்ல, வரசா போ. இவன் தான் நம்ம கிருஷ்ணன் அடிச்ச மண்டே உடைச்சவன்.
ஐயா, புத்தி கட்டத்தனமா நடந்துகிட்டேன், புள்ள குட்டிக்காரன், மன்னிச்சிருங்க ஐயா.
ஏ அக்கரைப்பட்டி கருப்பையா வாழ வா. வாழத்தோப்ப வெட்டல, கோழிய தூக்கி புடில வா.
இவன் தான் நம்ம வாழைத்தோப்பையை அழிச்சவன்.
ஐயா என்ன மன்னிச்சிருங்க, இப்பெல்லாம் நான் வம்பு தும்புக்கே போறதில்ல.
இல்ல சாப்பிட சொல்லுப்பா.
Chinna muthu, இதோட முடிச்சுக்கோமா.